இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திர பகவானுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய 10/11/2025 16/11/2025 வரையுமான இந்த காலகட்டங்களிலே அஸ்த நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் செல்ல போகிறார். உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் இடம் மண்மனை வாகன யோகம் கொண்ட மாத்ருஸ்தானம் வரைக்கும் போக போகிறார். இதிலே அவருடைய பயணமானது சிம்ம ராசியை தொடும்போது உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. மண்மனை வாகன யோகங்களை தொடுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையுடைய பாதைகளை மாற்றுவதற்கு குருவின் பயணத்துடன் 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. அதனாலே பொருள் வரவுக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிற வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்கிறது. உழைத்ததனால் வரக்கூடிய பலன் அப்படிங்கிறது 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானை பார்க்கக்கூடிய குருவினாலே உழைப்புக்காத்த ஊதியம் கிடைப்பதற்கும் வேலையிலே சம்பளத்தில் மாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வேலை வாய்ப்புகளே கிடைக்கும். தொழிலிலே இருந்த பகை நீங்கி லாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உண்டாகிறது. குழந்தைகள் வரவுகள், புதிய வரவுகளான விவாகத்தின் மூலமுடைய உறவுகள் என்ற திருமண தொடர்பான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டிலே நடப்பதனாலே நல்லதொரு மாற்றங்களையும் என்ன ஓட்டங்களிலே லாபத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு உவகை அதிகமாக கொள்ளக்கூடிய, களிப்பு அதிகமாக கொள்ளக்கூடிய, மகிழ்ச்சி அதிகமாக கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கவலைகளை நீக்குவதற்குத்தான் உங்களுக்கு செவ்வாயும் புதனும் சேர்ந்து 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இதனாலே லக்ஷ்மி கடாட்சமும் பணவரவும் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களெல்லாம் சேர்க்கைக்கு இந்த வாரத்தில் நல்ல வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடமான ஆசை என்கிற இடத்திலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்து இருப்பதனாலே உங்கள் மனநிலையை எண்ணிய வாங்கு செய்வதற்கு குழந்தைகளிலே சிலவங்க கொஞ்சம் முரண்டு பிடிப்பார்கள். அவர்களுடைய உடல்நிலையும் பாதிப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
கலத்திரத்தின் எண்ணப்படி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் ரிவர்ஸ் பேக் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு ஆண் பெண் இருப்பவங்க ரெண்டு பேரும் சொன்ன பேச்சு கேட்காம இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஆனாலும் இதை எல்லாமும் ஓவர் கம் பண்ணி நீங்கள் சண்டை சச்சரவுகள், வழக்குகள், வம்பு சண்டைகள் இது எல்லாத்தையும் மீண்டு வந்து விடுவீர்கள். முக்கியமாக கொடுத்த பணத்தை திரும்பி வாங்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துவிடும். அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முக்கியமான காரியம் என்னென்னா, கடன் சுமையை குறைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். இந்த வாரத்தில் 15ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு சனிக்கிழமை ரம ஏகாதசி என்ற ஏகாதசியின் போது விரதம் இருந்து நம்ம பெருமாளை வழிபடும் போது நல்ல ஆள் உயரத்து நல்ல துளசி மாலை வாங்கி சாயங்கால வேளையில் சாத்தி விட்டு கடனை ஒரு பங்கானும் குறைக்கணும் சாமின்னு வேண்டிட்டு வாங்க. குபேரனுடைய கடனையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, நம்ம கடனை எப்போ பார்க்குறது? அதனால் கொஞ்சம் கடனை அடைப்பதற்கு இதுதான் வழி. எப்படி பெருமாள் கடன் அடைக்கிறாரோ அப்படிப்பட்ட வழிகளை இந்த ரம ஏகாதசி நமக்கு செய்து கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பி செய்யுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த சனிவாரம் ஸ்திரவாரத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, 10/11/2025 16/11/2025 வரை ஆன இந்த காலகட்டங்களிலே சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரை பயணம் செய்யக்கூடியது உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடம் வரை வருவார் அப்படிங்கிறது தெரிகிறது. 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள், வெளிநாட்டு விவகாரங்கள் போன்றவற்றிலே சில செலவுகளும் உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கக்கூடிய லாபங்களை நீங்கள் பறித்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அவங்களுக்கான பெனிஃபிட்டை நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும். அவங்கள பார்த்தா நீங்கள் எவ்வளோ நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணணும். இதுதான் முக்கியமான கடமை இந்த வாரத்தில். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த விதத்திலும் மறைமுக தொழில்களை ஈடுபடாமல் இருப்பது நல்லது. லாபங்கள் வருவதற்கு முன்னே செலவுகள் வந்துடுதுன்னு சார், ஆமாம் சார், செலவு வருவதற்கு தான் கேது உட்கார்ந்துருக்கிறார், 2ஆம் இடத்துலேயே உட்கார்ந்துருக்கிறார், மருத்துவ செலவு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதிலிருந்து பலனாக பயனாக வெளியே வருவதற்குத்தான் நான் உபாயம் சொல்லிக் கொடுக்கிறேன். 3ஆம் இடத்துல கன்னிராசிக்குள்ளார போகிறது, ஹஸ்த நட்சத்திரத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னெல்லாம் தான தர்மம் செய்ய முடியுமோ செய்யுங்க. தப்பு ஒன்றும் இல்லைங்களே. கொடுத்தா நீங்கள் திருப்பி பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுகிறீர்கள்.
உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல ஹஸ்த நட்சத்திரத்திலே சந்திரன் உள்ளே சொல்லும்போது பணவரவு கிடைத்துவிடும். 4ஆம் இடம் அப்படிங்கிற மாத்ருஸ்தானத்திலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்களிலே மண் மனை வாகனங்களிலே புதிய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ண ஓட்டங்கள் வரும். அதனாலே செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பான முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு படிப்பு அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் புரிதலோடு படித்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். குருவின் பார்வை செவ்வாயும் புதன் ரெண்டு பேர் மேலேயும் விழுறதுனால தைரியத்தோடு சில காரியங்கள் எல்லாம் செய்வீர்கள். தொழிலிலே லாபம் பெருகும், கடன் சுமை குறையும். அது மட்டுமல்ல, புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் உண்டு. இஷ்ட தேவதா குலதேவதான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும்போது சனி பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை உங்கள் முயற்சியிலே தைரியத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே நல்ல வளத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கலாம். குருவின் பார்வை இந்த சனி பகவான் மேல் விழுவது மட்டுமல்ல, 7ஆம் இடமான மகர ராசியின் மேலே விழுவதனாலே சுப செலவுகளும் சுப நிகழ்வுகளும் வீட்டிலே நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் முதலீடுகள் வளர்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதனால் கவலை, சண்டை, வம்பு, வழக்கு இது போன்ற விஷயங்களிலெல்லாம் கொஞ்சம் மனதிலிருந்து நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த குரு ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறதுனால தேவையற்ற ஆர்கியூமெண்ட்ஸை விட்டுட்டு நீங்கள் எப்படி ப்ரொடக்டிவாக ஒர்க் பண்ணணுங்கிறத மட்டும் செய்யுங்க. அது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். இந்த லாபத்தை நோக்கிய வாழ்க்கை பயணமானது வெற்றிகளை உங்களுடன் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் 12ஆம் தேதி நவம்பர் அன்னைக்கு இருக்கக்கூடிய புதன் அஷ்டமி என்கிற அந்த திதியை பயன்படுத்தி புதாஷ்டமி போது கால பைரவ அஷ்டமி என்கிற பைரவரின் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. சாயங்கால வேளையிலே அவசியம் பைரவரை போய் வழிபடுங்க. நல்ல எண்ணெய், நல்லெண்ணெயை எடுத்துக்கொண்டு அகல் விளக்கில் ஏற்றி, அதே போல் பூசணிக்காயில் நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டு அதில் தீபம் ஏற்றி வழிபடும்போது உங்கள்கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் விலகும், மனதில் இருக்க பாரங்கள் விலகும், தொழிலிலே இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அது மட்டும் இல்லை, உங்களிடம் இருந்த எதிரிகளின் தொல்லை விலகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த புதாஷ்டமியின் செய்யக்கூடிய காரியங்களால் உங்களுக்கு பலனாக மாறும். அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.